திரு jaya அவர்கள் எழுதிய மணி விழிகள் பேசும் மௌன மொழி, அத்தியாயம் 11. ஆதவன் அப்போதுதான் கிழக்கில் தன் ஆயிரம் ஆயிரம் கதிர்களை மெல்ல மெல்ல விரித்து பூமி காதலி அவளை ஆறத் தழுவி அவளுக்கு ஆபரணமாய் சூட ஆரம்பித்த விடியற்காலை வேளை. தான் தங்கியிருந்த ஹோட்டல் அறையிலிருந்தே தூரத்தில் தெரிந்த திருச்சியின் பெருமையாய் உச்சி பிள்ளையாரை தான் வெறித்திருந்தான் வசீகரன். அந்த பார்வையில் என்ன இருந்ததாம்? பக்தியா, பரவசமா, பாவ மன்னிப்பா? ஏதோ புரியாத பாவம். அவன் மனமும் நேற்று நடந்த நிகழ்வுகளில்தான் உழன்று கொண்டிருந்தது. நேற்றுதான் நடந்தது சற்று அதிகப்படியோ என்ற எண்ணம் அவனை உள்ளுக்குள் கொலையாய் கொன்று கொண்டிருந்தது. அவளுக்கு உரிமை உணர்வை தோற்றுவிக்க வேண்டும் என்றுதான் நினைத்தான். அவளிடம் உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நினைத்தான். ஆனால் இப்படிப்பட்ட உரிமையை அவன் நிலைநாட்ட நினைக்கவில்லை. அவனையும் அறியாமல் நிகழ்ந்த ஒன்றை எதிர்பார்க்கவில்லை. நேற்று பேசிவிட்டு அவள் செல்லும்போது அவளின் தவிப்பை மனதை புரிந்து கொண்டான். ஆறுதலாக பேசதான் அருகில் சென்றது. ஆனால் அந்த பெயர் பெருமூச்சு விட்டான். அவள் எதற்கு அந்த பெயரை சொன்னா? மாயா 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 என்று அவளது பெயரை உச்சரித்து கொண்டே கண்ணாடி ஜன்னல் கம்பிகளை கைகளால் தட்டிக்கொண்டே ஆரஞ்சு பந்து போல எழுந்து வரும் ஆதவனை பார்த்து கொண்டிருந்தான் வசீகரன் வனமாலி. எந்த பெயரை நினைக்க கூடாது என்று நினைக்கிறானோ அதே பெயரை அவள் உச்சரித்ததும் அவனால் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த கோபத்தின் தாக்கத்தில் உணர்ச்சி பிழம்பில் அவனே அறியாது இன்னும் உரிமையை சற்று ஆழமாகவே அவள் இதழ்களில் நிலைநாட்டிவிட்டு அதைவிட வேகமாக அங்கிருந்து வெளியேறி வந்துவிட்டான். இரவு அவனது சுப்பீரியர் கால் செய்து, இங்கு வேலையெல்லாம் எப்படி போகுது, என்ன விவரம் என்று கேட்டுக்கொண்டிருக்க அவளிலிருந்து அவனது கவனம் வேலையில் சென்றுவிட்டது. அவன் இந்த ஒரு மருத்துவமனை விவரங்களை மட்டும் வலைதளத்தில் பதிவேற்ற இங்கே வரவில்லை. இதனோடு கூடிய மருத்துவமனை கிளைகள் திருச்சி மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் நிறுவியிருந்தனர். தலைமையகத்தில் இருந்தே மற்றவருக்கும் சேர்த்துதான் அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதனால் அதை பற்றிய விவரங்கள் இவன் இதுவரை செய்தது எல்லாவற்றையும் தன் சுப்பீரியரிடம் பேசி முடிக்கவே நள்ளிரவு ஆனது.
அதற்கு பின் அயர்ந்து உறங்கிவிட்டவனுக்கு கனவில் மாயாவின் முகம், அதுவும் அவனது முகத்துக்கு வெகு அருகில். அதிலும் அவள் கோப கன்னங்களின் சிவப்பும் மூக்கின் நுனியில் அதீத சிவப்பும் இறுக ஒட்டியிருக்கும் உதடுகளின் கவர்ச்சியும் அவள் கண்களின் அலைப்புறுதலும் அதைவிட பெண்ணுக்கே உரித்தான அவளது மணமும் அவனை தூங்க விடாமல் செய்ய சட்டென எழுந்து அமர்ந்து விட்டான் வசீகரன் வனமாலி. தொடரும்.